නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස. இந்த காட்சி ஊடகத்தின் வழியாக தம்ம உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அன்பான மக்களை, ஒரு மனிதருக்கு நற்பார்வையும் நேர்மையான பார்வையும் ஏற்பட்டு உண்மையான தம்மத்தை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் அவர் அறியாமை என்றால் என்னவென்றும் அந்த அறியாமைக்கான காரணம் என்ன என்றும் அந்த அறியாமையை நீக்கத்தை பற்றியும் அந்த அறியாமையை நீக்குவதற்கான வழிமுறைகளை பற்றியும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அறியாமை என்றால் பகவான் buddha போதித்த நான்கு உன்னத பேருண்மைகளை அறிந்து கொள்ளாமல் இருப்பதாகும். அறியாமைக்கான காரணம் என்னவெனில், சுத்த பீடகத்தில் சம்மாதிட்டி சுத்தத்தில் மூன்று விதமான காரணங்களை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று காம ஆசவ, இரண்டு பவ ஆசவ, மூன்று அவிஜாசவ என்று மூன்று காரணங்களை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அபிதம்ம பீடகத்தில் நான்கு விதமான காரணங்களை குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று காம ஆசவ, இரண்டு பவ ஆசவ, மூன்று திட்டாசவ, நான்கு அவிஜாசவ என்று அறியாமைக்கான காரணங்களாக நான்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. சுத்த பீடகத்தில் மூன்று காரணங்களையும் அரி அபிதம்ம பீடகத்தில் நான்கு காரணங்களையும் குறிப்பிட்டு விளக்குகிறது. ஆசவ என்றால் மயக்கம் என்று பொருள். ஆசவ என்ற பாலிமொழி சொல்லிற்கு மயக்கம் என்ற பொருளை குறிப்பிடுகிறது. தமிழில் உள்ள ஆசவம் என்ற சொல்லிற்கு போதையை உண்டாக்கக்கூடிய கல் என்பதை குறிப்பிடுகிறது. எப்படியாயினும் இரண்டும் ஒரே அர்த்தத்தில் பொருந்துகிறது. ஆக காம ஆசவ என்றால் ஐம்புலன்கள் வழியாக ஏற்படக்கூடிய மயக்கத்தை குறிப்பிடுவதாகும். கண், காது, மூக்கு, நாக்கு மற்றும் உடல், இந்த ஐம்புலன்கள் வழியாக ஏற்படக்கூடிய மயக்கமாகும். கண்கள் வழியாக பார்க்கிற காட்சியின் மீது மயக்கம் ஏற்படும். காது வழியாக கேட்கக்கூடிய ஓசையின் மீது, ஒலியின் மீது அல்லது இசையின் மீது மயக்கம் ஏற்படக்கூடும்.
மூக்கின் வழியாக நுகரக்கூடிய இந்த வாசனைகளுக்கு மயக்கம் ஏற்படக்கூடும். நாக்கின் வழியாக சுவைகளுக்கு மயக்கம் ஏற்படக்கூடும். உடல் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த தொடு உணர்வுக்கு மயக்கம் ஏற்படக்கூடும். இந்த ஐம்புலன்கள் வழியாக ஏற்படக்கூடிய மயக்கத்தை குறிப்பிடுவது காமாசவ ஆகும். அடுத்து பவ ஆசவ என்றால் வாழ்க்கை மீதான மயக்கத்தை குறிப்பிடுவதாகும். அதாவது எப்படி வேண்டுமென்றாலும் வாழ வேண்டும், எந்த உயிரினமாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற அந்த வாழ்க்கையின் மீதான, உயிர் வாழ்வின் மீதான மயக்கத்தை குறிப்பிடுவது பவாசவ ஆகும். அடுத்து திட்டாசவ என்றால் தவறான பார்வையின் மீது, தவறான நம்பிக்கையின் மீது, தவறான கருத்தின் மீது மயக்கம் ஏற்படுவதாகும். திட்டி என்றால் பார்வை, ஆசவ என்றால் மயக்கம், திட்டி என்றால் தவறான பார்வையை குறிப்பிடும். இந்த தவறான நம்பிக்கை, தவறான கருத்துகளின் மீது ஒரு மயக்கத்தை கொண்டிருப்பது திட்டாசவ ஆகும். அடுத்து அவிஜாசவ. அவிஜாசவ என்றால் அறியாமையே மயக்கமாகும். அறியாமை என்றால் என்னவென்றே தெரியாத ஒரு மயக்கமாகும். அதிகமாக அறியாமையில் மூழ்கி ஒரு புதிய கருத்துக்களை அறிந்து கொள்ளவோ தெரிந்து கொள்ளவோ முயற்சிக்காமல், ஆர்வம் இல்லாமல், ஏற்கனவே தெரிந்த வைத்திருக்கிற அந்த விஷயங்களே உண்மை என்று பிடித்து கொள்கிற அந்த ஒரு மயக்கத்தை குறிப்பிடுவது அறியாமை மயக்கமாகும். அதாவது அவிஜாசவ ஆகும். இந்த நான்கு காரணங்கள் காமாசவ, பவாசவ, திட்டாசவ மற்றும் அவிஜாசவ, இந்த நான்கு காரணங்கள் தான் அறியாமையை ஏற்படுவதற்கான காரணங்களாகும். இந்த காரணங்களை நீக்குவது தான் அறியாமையை நீக்குவது என்று பொருள். இப்போ அறியாமை என்னவென்றால் நான்கு பேருண்மைகளை அறிந்து கொள்ளாமல் இருப்பது. அறியாமைக்கான காரணங்கள் என்றால் மேற்கூறிய நான்கு ஆசவங்களை குறிப்பிடுவதாகும். அறியாமை நீக்கம் என்றால் அந்த நான்கு ஆசவங்களை நீக்குவதுதான் அறியாமை நீக்கம் என்று பொருளாகும். இந்த அறியாமையை நீக்குவதற்கான வழிகள் என்னவென்றால், அரிய அட்டங்கிய மக்க என்று கூறப்படக்கூடிய எட்டு எண்வெளி மார்க்கமாகும். அதாவது எட்டு உன்னத வழிகளை குறிப்பிடுவதாகும். அறியாமையை நீக்குவது அந்த எட்டு மார்க்கத்தை குறிப்பிடுவதாகும்.